om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நீ என்னை பார்த்த இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வர ஆரம்பிச்சிருச்சு. உனக்காக இந்த நாளை வெற்றி நாளாக தரணும்னு முடிவு எடுத்து தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். ரொம்ப நாளாவே உன் மனசில் சில ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் எதுவுமே சரியாக நடக்காம இத்தனை நாளாக தோல்வியை மட்டுமே பார்த்த உனக்கு எனக்கு வெற்றி விடியலை கொடுப்பதற்காக தான், அதற்கான வாய்ப்பை தருவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இந்த நிமிஷத்திலிருந்தே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே உன்னை மட்டும்தான் அடுத்தவங்க பாராட்டணும், உனக்கு மட்டும்தான் நல்லது நடக்கணும்னு யோசிக்காம வேறு யாருக்காவது நல்லது நடக்கும் போதும் அல்லது வேறு யாராவது ஒரு விஷயத்தை சரியாக சிறப்பாக செய்யும் போதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவங்களை மனசார வாழ்த்த பழகு. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு ஜீவனும் ஒரு சிறு பாராட்டுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கு. யாராவது நம்மளை பாராட்டிட மாட்டாங்களா, யாராவது நம்ம செஞ்ச நல்ல விஷயத்த சொல்லி காட்டிட மாட்டாங்களான்னு எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு சிறு ஏக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஏக்கத்தை மட்டும் நீ பூர்த்தி செஞ்சிட்டினா அவங்க மனசு எவ்வளவு துள்ளி குதிக்கும்னு உனக்கு தெரியுமா? நீயே கூட உன்னை யாராவது ஒரு சின்ன விஷயம் பாராட்டினாங்கன்னா அன்னைக்கு நாள் முழுவதும் அதை எப்படி அடுத்தவங்க கிட்ட சொல்லி சந்தோஷப்படுற? அதே போலதான் இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும் நல்ல பாராட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அடுத்தவங்க ஏதாவது நல்லது செய்யும் போதோ, சரியாய் செய்யும் போதோ, சிறப்பாய் செய்யும் போதோ மனசார வாழ்த்து சொல்ல பழகுன்னு சொல்கிறேன். நீ மற்றவர்களை வாழ்த்தும் போது உன் அப்பன் murugan நான் உன்னை நல்லாருன்னு வாழ்த்துவேன். அதன் மூலமா உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என் செல்வமே. ஏன்னா நீ அடுத்தவங்களுக்கு என்ன செய்றியோ அதை தானே உனக்கு கொடுப்பேன். நீ அடுத்தவர்களை வாழ்த்தும் போது உனக்கான வாழ்த்துக்களை நான் கொடுத்து உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் ஆசைகளை அளப்பரியதாக முடிச்சு கொடுப்பேன். இந்த உலகத்தில் தேவைக்கு தேடுறவங்களையும் ஆளுக்கு தகுந்தாற் போல மாற்றி மாற்றி பேசுகிறவங்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது. எந்த ஒரு மனிதர் எப்போவும் ஒரே மாதிரி நடந்துக்கிறாங்களோ அவங்க மட்டும் உன் கூட இருந்தால் போதும். தேவைக்காக மாற்றி மாற்றி போகிறவங்க உனக்கு அவசியம் இல்லை என் செல்வமே. நீ எல்லாரையும் மதி, அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க பழகு. அப்படி நீ எது கொடுக்கிறியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். அடுத்த மனிதர்களுக்கும் மனசு இருக்கு, உணர்வு இருக்குன்னு புரிஞ்சு அவர்களுக்கு உரிய மதிப்பை நீ கொடுக்கும்போது அது தானாகவே உனக்கு மிகப்பெரிய மதிப்புள்ளதாக திரும்ப கிடைக்கும். இந்த உலக வாழ்க்கையின் தத்துவம் என்ன தெரியுமா?
மிகவும் சுலபமான ஒரு விஷயம்னா அடுத்தவங்களை குறை சொல்றது. மிகப்பெரிய வெகுமதினா அது மன்னிக்கிறது. அழிவை தருவது ஆணவம். கோபம் எப்போதுமே ஆபத்தை தான் கொடுக்கும். உன்கிட்ட இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உன் உழைப்பு மட்டும்தான் உன் உயர்வுக்கு வழிவகுக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. உனக்கு கண்கண்ட தெய்வமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள். நீ செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம். நம்பக்கூடாதது வதந்தி, நம்ப வேண்டியது உன் அப்பன் murugan என்னை. நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. உன் கூடவே வர்றது புண்ணியம். உனக்கே தெரியாம நீ செய்கிறது பாவம். உன்னுடன் வரக்கூடிய புண்ணியத்தை எப்பவுமே உன் கைகளில் தக்க வச்சுக்கோ. பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி உணர்ச்சி. மிக மிக நல்ல நாள் இன்றுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. மிகப்பெரிய தேவை இப்பொழுது கலிகாலத்துக்கு அன்பு மட்டும்தான். மிக கொடிய நோய் பேராசை. அதனால இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கோ. எது இருக்கணுமோ அதை உன் கூட வச்சுக்கோ. எது இருக்கக்கூடாதோ, எதை செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் உன்னை விட்டு விலக்கி வச்சுக்கோ. நான் சொல்கிறத கேட்டு இந்த நாள் உனக்கான நல்ல நாள்னு முடிவெடுத்துட்டு எல்லா விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கும் போது இனி வரும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்து விடுமென் செல்வமே. உறவுகள் உன்னை காயப்படுத்தும் போது கூட நீ பரவாயில்லன்னு விட்டுட்ட. ஆனால் அவங்க செஞ்சது எல்லாமே சரிதான் நியாயப்படுத்தும் போது அதை கேட்டு உன் கண்கள் கலங்கியதை நான் பார்த்தேன். உறவுகள் உனக்கு 1000 பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆனால் செஞ்சுட்டு தான் செஞ்சது சரி, உன் நல்லதுக்கு தான் செஞ்சேன்னு சொல்லும்போது அதை தாங்கிக்க மனசு இல்லாமல் நீ கஷ்டப்படுறதையும் துயரப்படுறதையும் நான் பார்த்தேன் என் செல்வமே. கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெறும்போது நீ யாருங்கிறத இந்த உலகமும் சொந்தங்களும் புரிஞ்சுக்குவாங்க. இப்போதைக்கு நீ தோல்வி அடைஞ்சதால நீ யாரு, உன் சொந்தக்காரவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு புரிஞ்சிருச்சு தானே. இனிமே நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியாக சிறப்பாக வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு நான் புரிய வைக்கிறேன். உன் நண்பர்களுக்கு எப்போதும் உன் உள்ளத்தை பரிசாக கொடு. உன் மனசாட்சிக்கு நீ நம்பிக்கையை பரிசாக கொடு. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்கு உன் அன்பையும் பாசத்தையும் பரிசாக கொடு. உன் சகோதரனுக்கு நேசத்தை பரிசாக கொடு. எல்லா மனிதர்களிடமும் தாராள குணத்தையும் தயாள மனப்பான்மையையும் பரிசாக கொடுத்து விடு என் செல்வமே. யார் யாருக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீ பரிசாக கொடுக்கும்போது தானே அது பயனுள்ளதாக இருக்கும்.
உன் அப்பன் murugan எனக்காக பக்தியை கொடுக்கிற உனக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எது தேவைன்னு அனைத்தையும் தெரிந்தவனாகவே நான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நேரங்கிறது அவங்க அவங்க மனசை பொறுத்தது தான். உனக்கான நேரம் எல்லா நேரமும் நல்ல நேரமாக தான் நான் உருவாக்கி வச்சிருக்கேன். ஆனால் நீ செய்கிற தவறுகளும் மற்றவர்கள் உனக்கு செய்கிற கொடுமைகளும் உன் வாழ்க்கையை உனக்கு கெட்ட நேரமாக காமிக்குது. நீ எப்போதும் நல்லதையே நினச்சினாலே போதும், எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க்கையை புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை புரிஞ்சுக்கணும்னு முயற்சி செய்யாத. எல்லாரையும் நேசி. நேசிப்பதின் மூலமாக மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்ற புரிதல் உணர்வு உனக்கு வந்துவிடும் என் செல்வமே. மனிதன் எப்போதுமே அடுத்தவனை ஏமாத்திக்கிறது கூட எனக்கு பெருசாக தெரியலை. பல சமயங்களில் தப்பு செஞ்சுட்டு தான் சரியாதான் செய்கிறோன்னு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதை பார்க்கும்போது தான் எனக்கு சிரிப்பாக இருக்குது. பல சமயங்களில் மனிதன் யாரை ஏமாத்துறான்னு தெரியாமல் ஒரு சாதாரணதை உண்மையாக நினச்சிக்கிறான், அற்பமானதை அற்புதமாக நினச்சி தான் மனசை தன்னையே ஏமாற்றி கொள்ளக்கூடிய புத்திசாலியாக இருக்கிறான்றதை என்னன்னு நான் சொல்லுவேன். எப்போவுமே உன்னுடைய சக்தியையும் ஆற்றலையும் அன்பில் தான் செலவழிக்கணுமே தவிர அடுத்தவனை பார்த்து பொறாமையில் செலவழிக்க கூடாது. அடுத்தவர்கள் மீது நீ அன்பை செலுத்துகிறாயோ இல்லையோ, உன் வாழ்க்கையை நீ எப்போதும் அன்போட, ஆறுதலோட, ஆதரவோட, அனுசரணையோட வாழும்போது அது 1000 மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து ஒருபோதும் பொறாமைப்படாதே. மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கும் போது மற்ற எல்லாமே தானாகவே உனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எதுக்காகவும் பரபரப்பாக வேலை செய்யாத. சுறுசுறுப்புங்கிறது நல்ல விஷயம், ஆனால் பரபரப்புன்றது தேவையில்லை என் செல்வமே. வாழ்நாள் முழுவதும் நீ எதையாவது மனசுல யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு அசைப்பட்டு கொண்டே வாழ்வதற்கு நீ என்ன ஆடு மாடா? ஆடு மாடு தான் எப்போவுமே வாயில் எதையாவது ஓரமாக வச்சு அசை போட்டுக்கிட்டே இருக்கும். நீ வாழ்நாள் முழுவதும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் கடந்து போன வாழ்க்கையும் அசை போட்டுக்கொண்டே இருக்காம நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி யோசித்து செயல்படுத்து. எதையுமே அதிகமாக யோசிக்க வேண்டாம். யார் மீதும் அவசரப்பட்டு கோபப்படவும் வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா நீ அடிக்கடி கோபப்பட்டினா அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே உன் கோபத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும். எல்லாவற்றிலும் அளவோட இரு, நிதானமாயிரு, பொறுமையாயிரு, கவனமாயிரு.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எல்லா ஜீவராசிகளுக்கும் நான் உணவை கொடுக்குறேன். உதாரணத்துக்கு இப்போ பறவைகளை எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோ. ஒவ்வொரு பறவைக்கும் அது என்ன சாப்பிடுமோ அந்த உணவை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் அந்த பறவைகளுக்கான உணவை அதோட கூண்டுக்குள்ளே போய் அது இருக்கிற இடத்துக்கு போய் நேரடியாக கொடுக்க மாட்டேன். அதுவாக கொஞ்சம் தேடி அலைஞ்சு அங்கே இங்கே உலாவும் போது பறக்கும்போது அதற்கான உணவுகளை நான் கண்களில் காட்டுவேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உனக்கு தேவையான விஷயத்த நான் நேரடியாக உன் கைகளில் வந்து கொடுக்க மாட்டேன். ஆனால் உனக்கு தேவையானது எங்கே இருக்குன்றத உன் கண்களில் காட்டுவேன். உனக்கான வாய்ப்புகளை கொடுப்பேன். நீ தான் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு உன் தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் நிறைய பேர் திறமையானவங்களாக இருக்காங்க. ஆனால் பல பேர் தன்னுடைய திறமைகள் அனைத்தையும் ஏதோ ஒரு பலவீனத்துக்கு பலி கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு சில பேர் நல்லா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வேலையில் நல்லா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது திரைப்படமாக இருக்கலாம், நடிக்கிறதா இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு சிறந்த வேலையாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், நல்ல அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம். ஆனால் அதில் ஏதோ ஒரு பலவீனம், பெண் பலவீனமோ அல்லது குடியோ அல்லது தப்பான வேலையோ ஏதோ ஒன்று செஞ்சு அந்த பலவீனத்தால் அந்த வேலையையும் அந்த வாழ்க்கையுமே கூட பலி கொடுத்துட்டு தோற்று போனவங்களா வாழ்க்கையை வாழ்கிறாங்க. உனக்கு அப்படிப்பட்ட எந்த பலகீனமும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன் என் செல்வமே. உன்னுடைய திறமைகள் மூலமாக உன் பலத்தை அதிகப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக்கி நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து 4 பேர் மதிக்கக்கூடிய வகையில் வாழணும். எந்த பலவீனத்துக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில நீ தோத்து போயிடக்கூடாது. ஏன்னா இந்த வெற்றிங்கிறது உனக்கு அவ்வளவு சுலபமாக கிடைக்கவில்லை. இத்தனை நாளாக நீ கஷ்டப்பட்டதற்கு பலனாக பிரதிபலனாக இந்த வெற்றியை இப்போதுதான் நான் உனக்கு கொடுக்குறேன். இந்த வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்த பிறகு நீ எந்த தப்பான பழக்கத்துக்கும் தவறான விஷயத்துக்கும் அடிமையாகிவிடக்கூடாது என் செல்வமே. வாழ்க்கையின் யதார்த்தங்கிறது மிக கொடுமையானதாகத்தான் இருக்கும். பல தப்பான விஷயங்களை உன் கண்களில் காட்டும், தவறான வழிகளில் உன்னை இழுக்கும். ஆனால் நீ தான் ஆசைப்பட்டு எதுலையும் போய் வம்பா மாட்டிக்கிற கூடாது. கவனமாக இருந்து நிதானமாக எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. நீ நினைக்கிறது போல உன் நிழல் கூட உனக்கு துணையாக நடக்காது. நிழல் ஒரு நேரம் இந்த பக்கம் விழுகும், ஒரு நேரம் அந்த பக்கம் விழுகும். அப்படி நீ நினைப்பதற்கு ஏற்றாற்போல உன் நிழலே இல்லாத போது மற்றவங்க நீ நினைக்கிற மாதிரி நடந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்க கூடாதல்லவா?
யார் எப்படி இருந்தாலும் எப்படி நடந்தாலும் அவர்களை அவர்களாகவே ஏற்றுக்கொள்ள பழகு. அது வேணும் இது வேணும்னு அலை பாயாம என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு இரு. உன்னுடைய மனசுல மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. இது என்னோடது அது என்னோடதுன்னு எல்லாத்துக்கும் ஆசைப்படாம உன் கைகளில் வந்து சேர்வதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. அது வேணும் இது வேணும்னு அலையிறவன், எல்லாமே தான் தான்னு அகந்தையோட இருக்கிறவன் வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் கஷ்டப்படுவான். நீ எப்போதும் அமைதியோட நிம்மதியோட வாழணும்னா உனக்கு கிடைச்சதே போதும்னு திருப்திகரமாக ஏற்றுக்கொள்ள பழகு. நீ வெற்றி பெறணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சினா நல்ல நேரம் வரும், நல்ல விடியல் வரும்னு எதுக்காகவும் காத்திருக்காதே. ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே நல்ல நேரமாக வந்துடாது, எல்லாருக்கும் நல்ல காலமாக விடிஞ்சிடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாள் நல்ல காலமாகவும் ஒவ்வொரு நேரம் நல்ல நேரமாகவும் மாறும். உனக்கான நல்ல நேரம் நீ செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான் இருக்குன்னு நான் சொன்னேன் அல்லவா? உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்ட ஒருபோதும் தயங்காதே. அடுத்தவங்க முன்னால் வெக்கப்பட்டு ஒளிஞ்சுக்காம உன் திறமைகளை வெளிப்படுத்தி இந்த உலகில் ஜெயிச்சு காட்ட தயாராகு.